ஹலோ நண்பர்களே, புதிய காலிப்பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆர்ஆர்பியிலேருந்து தான். ஆல்ரெடி ஆர்ஆர்பியிலேருந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ மறுபடியும் ஒரு வேக்கன்சி ஃபில்லப் பண்ணதுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் தான். Central government job, regular basis, அதாவது பெர்மனன்ட் ஜாப் தான். ஒம்பதாயிரம் டெக்னிக்கல் கான அறிவிப்பு தான் வெளி வெளியிட்டிருக்காங்க. அதாவது டெக்னீஷியன் ஒன்று அண்டு டெக்னீஷியன் கிரேட் த்ரீ என்ன, கிரேட் ஒன்று அண்டு கிரேட் த்ரீ டெக்னீஷியன் அப்படின்னு மொத்தம் டோட்டல் வேக்கன்சி வந்து ஒம்பதாயிரம் வேக்கன்சி வந்து நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. போஸ்டிங் வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து all over India. Starting date, அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் ஆகுது அட் நெக்ஸ்ட் மந்த் தான். ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கான வெப்சைட் லிங்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். டெக்னிக் டெக்னீஷியன் கிரேடு ஒன்றுக்கு வந்து ஆயிரத்தி நூறு வேக்கன்சியும், டெக்னீஷியன் கிரேடு த்ரீக்கு வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் வேக்கன்சி, மொத்தம் ஒம்பதாயிரம் காலிப்பணியிடங்களை வந்து நிரப்ப நிரப்பதுக்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் வந்து ஒம்பதாயிரம் காலிப்பணியிடங்கள். அதில் கிரேடு ஒன்று, கிரேடு த்ரீன்னு ரெண்டு டைப்பான வேக்கன்சி வந்து ஃபுல்லப் பண்ணுதாங்க. மொத்தம் டோட்டல் வேக்கன்சி வந்து ஒம்பதாயிரம் காலிப்பணியிடங்கள் தான். டெக்னீஷியனுக்கான காலிப்பணியிடங்கள் தான் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. டெக்னீஷியன் டெக்னீஷியன் கிரேட் ஒன்றுக்கு வந்து பதினெட்டு டு முப்பத்தாறு வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து இந்த காலிப்பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கு வந்து பதினெட்டு டு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் ஏஜ் வந்து லிமிட் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் வந்து எஸ்சி எஸ்சிடி பிரிவினருக்கும், த்ரீ இயர் வந்து ஓபிசி பிரிவினருக்கும் வந்து அப்பர் ஏஜ் லிமிட்டட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸாம் வந்து டூ டைப்ஸ் ஆஃப் எக்ஸாம் வந்து இருக்குது. கம்ப்யூட்டர் ஃபாஸ்ட்டு டெஸ்ட்டு தான். Sec first say first stage exam and second மொத்தம் ரெண்டு எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க. அடுத்து கம்ப்யூட்டர் ஃபாஸ்ட் அப்டிடியூட் டெஸ்ட்டுன்னு வந்து அது ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அதுக்கடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அடுத்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இதன் மூலமாக தான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பண்ணுறாங்க. எக்ஸாமினேஷன் வந்து ரெண்டு எக்ஸாமினேஷன் கம்பல்சரி நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு எக்ஸாமினேஷனும் ஆன்லைன் தான், செகண்ட் எக்ஸாமும் ஆன்லைன் தான். ஸ்டார்டிங் டேட் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணுற டேட் அப்படின்னு பார்த்தா ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் ஃபார் அப்ளிகேஷன் பார்த்தோன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரும் லாஸ்ட் டேட் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இதுக்கான ஸ்டார்டிங் டேட் அப்ளிகேஷன் ஃபார்மு ஒம்பது மூணு தான். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஒம்பது மூணு இல்லாட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டயத்தில் தான் இதுக்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரும் வந்து வெளியிடுவாங்க. சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.